ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு குட்டி பையனோட குட்டி கதையை கேட்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது கிளாஸ் லீடர் ஆகணுன்ட்டு ஆசைப்பட்டிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்க இந்த குட்டி பையனுக்கு கிளாஸ் லீடர் ஆகணுன்ட்டு ரொம்ப ஆசை. அந்த பையனோட ஆசை நிறைவேறுச்சா இல்லையான்ட்டு கதைக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு குட்டி பள்ளி மாணவன் இருந்தான். அவன் நல்ல சுட்டி, கொஞ்சம் முரடு. அவனுக்கு எப்படியாச்சும் கிளாஸ் லீடர் ஆகணுன்ட்டு ஆசை. ஆனால் ஸ்கூலில் அவனை யாருக்குமே பிடிக்காது. பட்டு பட்டுன்னு கையை நீட்டிடுவான். சொல்கிறத கேட்க மாட்டான். தனக்கு எல்லாமே தெரியும்னு நினப்பு. ஆனால் வாத்தியார்களை கவர்றதுல ரொம்பவே கெட்டிக்காரன். அவன் நினச்ச மாதிரியே கிளாஸ் லீடராகவும் ஆயிட்டான். இவன் சொல்கிறத தான் யாருமே கேட்க மாட்டாங்களே, அதனால் இவனை யாருமே லீடராக ஏற்றுக்கல. இவன் என்ன சொல்கிறது, பேசிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப மனசு கஷ்டப்பட்ட அந்த பையன் தன்னோட அப்பா கிட்ட போயிட்டு நடக்கிறது எல்லாத்தையும் சொல்லி அழுதான். அப்பாவோ சரி சரி இதுக்கெல்லாமா அழ அழுறதுன்னு சொன்னார். பிறகு உனக்கு ஒன்று சொல்லுறேன், மனசில் வச்சு நடந்துக்கோ அப்படின்ட்டு சொன்னார். எல்லாம் சரியாயிடும் ஒரு குறள் சொன்னார். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமிச்சு. நம்ம எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் எந்த முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்க எல்லாரையும் அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சு எடுக்கணும். நம்ம மற்றவங்க நலனுக்கு மதித்து அவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தாதான் மற்றவங்க நம்ம கருத்துக்களையும் மரியாதை கொடுத்து நம்மளை தலைவராக ஏற்றுப்பாங்க. மற்றவங்க நம்மளை மதித்தாதான் நம்ம தலைவர், இல்லாட்டி நம்ம ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள்ல இருந்து எல்லார்கிட்டேயும் அன்பாகவும் அவர்களை புரிஞ்சு மதித்து நடந்தான். இப்போ எல்லாரும் அவன் வார்த்தைகளை மரியாதை கொடுத்து கேட்குறாங்க. குட்டி பையனோட குட்டி கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கதையோட சந்திப்போம். நன்றி.